கழிபெருங் காமத்தில் பிறந்த நகைச்சுவை. ராமனிடம் காதல் விஞ்சிக் கிடக்கிறது சூர்ப்பனகைக்கு. அதனால் லட்சுமணனால் மூக்கறுபட்டாள். ராமன் சொல்லித்தான் லட்சுமணன் மூக்கறுத்தான் என்று நினைத்து மூக்கில் ரத்தம் சொட்டச் சொட்ட ராமனிடம் வந்து நிற்கிறாள். போக்கினீர் என் நாசி போய்த்து என் மூக்கைப் போக்கிவிட்டீர்கள், அதனால் என்ன போய்விட்டது என்று கேட்கிறாள். மேலும் சொல்கிறாள், மேக்குயரும் நெடுமூக்கு மடந்தையர்க்கு மிகையன்றோ? அதாவது மூக்கு மேடாக உயர்ந்து மிகவும் நீளமாயிருப்பது மகளிர்க்கு லட்சணம். நான் அந்த மாதிரி மூக்கு நீளமாக அழகாக, அதாவது பேரழகாக இருப்பதால் என்னை வேறு ஆண்மகன் பார்த்துவிடக்கூடாது என்றுதானே நீவீர் என் மூக்கை அறுத்து அழகை குறைத்தீர்கள் என்று புரிந்து கொண்டேன் என்று வழிகிறாள் ரத்தம் வழிய வழிய. கழிபெருங் காமத்தில், அதாவது அளவு கடந்த காமத்தில் பிறந்த நகைச்சுவைக்கு இதைவிட சிறந்த உதாரணம் இல்லை எனலாம்.